ஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் என் பேர் மோசஸ் நான் சென்னையில் இருக்கேன் எல்பி ஜோதிடர் வாஸ்து கன்சல்டன்ட் உளவியல் ஜோதிடர் அண்ட் உளவியல் சிகிச்சையாளர் இப்போது நாம் பார்த்திங்கன்னா இந்த சனி பேர்ச்சி நம்ம இந்த சனி சனிப்பெயர்ச்சின் அப்படின்னோட சனினாவே ஒரு பயம் எல்லாேருக்குள்ளேயும் ஐயோ சனி பகவான் வந்து நீதிமான் நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் நாம் மீதி பேரெல்லாம் தப்பு பண்ணலை நாம் தான் தப்பு பண்ணிட்டோம் அதனால் நமக்கு ஏதோ ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருப்பா இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பயங்கள் குழப்பங்கள் சனி சனியினாவ தடுமாற்றம் ஸ்லோவாக போகக்கூடிய கிரகம் ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார் இப்படின்னு சனி பகவானை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் உண்மையாகவே சனி பகவானை என்ன அப்படின்றது தான் பார்ப்போம் ஏன்னா நம்மளோட கிரக சுழற்சிகளே பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க தான் வந்து நீண்ட தூரத்தில் அதாவது நம்மளுடைய அந்த பால்வழி மண்டலத்தில் பூமிக்குலேருந்து ரொம்ப சூரியன்லேருந்து மிக தூரமாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா சனி பகவான் ஏன்னா அப்போ வந்து அங்கே இயற்கையாகவே அந்த இடத்துல என்னென்னாக்கா ஒலி கம்மியாக இருக்கும் குளிர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சி நம்ம உடம்புல வரும்போது அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும் சோம்பல் வந்துடும் ஏன்னா நல்லா நிறைய பேர் என்ன அந்த மார்கழி மாதம் குளிர்ச்சி அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும் மார்கழி எல்லாம் சுறுசுறுப்பாக இருப்போம் ரொம்ப சோம்பலாக இருப்போம் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மந்த தன்மையில் இருக்கும் ஸோ அதனால் இந்த சனி பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் மந்தத்தன்மையாகும் ஏன்னா சனி பார்க்குற இடத்துல கெடுப்பார் இருக்கிற இடத்துல கொடுப்பாரு அப்படின்ற ஒரு ரூல் இருக்கு ஸோ அப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு தன்மையையும் அந்த இடத்துல ஸ்லோ ஆக்டிவிட்டீஸையும் கொடுத்துருவாரு இருக்கிற இடத்த பெருக்குவார் அப்படின்னும் போது அந்த பாவகங்கள் ஒரு கிரகம் ஒரு இப்போ மேஷ ராசி இருக்காருன்னா சனி பகவானுடைய பாவகம்னு பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று இருக்கு இந்த பாவகங்கள் இயற்கையவே சனி பகவானோட கண்ட்ரோலில் தான் இருக்கும் ஸோ இந்த பாவகங்கள் வந்து அதிகமாக வேலை செய்யும் ஆனால் அந்த பாவங்களோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும் பொறுமையாக தான் நடக்கும் அந்த இடத்துல அவசரம் வேகங்கள் இருக்காது என்பது தான் இன்னொன்று எனக்கு நம்ம சனி பகவானுக்கு பார்த்திங்கன்னா அவருடைய வாகனம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தான் காகம் ஏன் அந்த காகத்தை வந்து அவருக்கு வாகனமாக கொடுப்பாங்க ஏன்னா சனிக்கு வந்தேன்னா காகத்துக்கு சாப்பாடு வைப்போம் எல்லோருமே வைப்பாங்க ஆனால் ஏன் காகத்துக்கு சாப்பாடு வைக்கப்போன்ற இந்த அந்த உணர்வு என்பது நம்மக்கிட்ட இல்லை ஏன்னால் காகம்தான் பார்த்திங்கன்னா இருக்கிறது மிக ஒழுக்கம் நிறைந்த பறவை அப்படின்னு பார்த்திங்கன்னா காகம்தான் ஏன்னு வச்சுங்களேன் காகம் வந்து தன்னுடைய இனத்தோடு வாழும் எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடும் இன்னொரு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா காகம் வந்து விடிய காலையில் சூரிய உதிர பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடிய ஒரே பறவை வந்து காகம் தான் இனி மீது எல்லா பறவையும் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கோம் எல்லாமே இருக்குது நீங்கள் எங்கே வேணாலும் எந்த பறவை வேணாலும் போய் பாருங்கள் ஆனால் காகம் மட்டும்தான் விடிய காலையில் எந்திரிக்கும் எந்திரிச்சுட்டு காகம் இருவேளை குளிக்கும் நீங்கள் தண்ணி இருக்கு இல்லை நம்ம பெரும்பாலும் காகம் குளிக்கிறதுலாம் ப அது எப்படி இருந்தாலும் தலையை ஒரு இங்கே தண்ணியில் போய் சிலு செழுப்பிட்டு வந்துடும் அதுக்கு அப்போ காலையில் எந்திரிச்சு தன்னுடைய வேலைகள் வேலைகள்லாம் என்ன இங்கே செய்யக்கூடிய நம்ம நம்ம வாழக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் அது என்ன என்ன பண்ணும் அதை நீக்கி அது அப்படியே அமிர்தமாக மாற்றிடும் அதாவது உரமாக மாற்றிடும் ஏன்னால் காகத்தோட அந்த நமக்கு சொல்லணும் காகத்தோடய எச்சம் போது அதில் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும் பெரும்பாலும் அந்த பைக்கில் எல்லாம் காகம் வந்து எச்சில் அதோடய எச்சம் படும் போது அந்த க அதை தொடச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது ஏன்னால் அதனுடைய அசிடிட்டி கண்டென்ட் அதிகம் ஏன்னால் அது இயற்கையாகவே அந்த ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால அந்த நம்ம உள்ளக்கூடிய கழிவுகளை அப்படியே எரித்து நமக்கு உரமாக்கி கொடுக்கும் பெரும்பாலும் அந்த காகம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த காகம் வந்து இந்த வேப்பம் பழத்தை நம்ம சொல்கிறோம் அதனால தான் சனி பகவானுக்கு வந்து வேப்பம் மரத்தை சொல்லுவாங்க வேப்பம் பழத்தை வந்து காகம் வந்து சாப்பிட்டுட்டு அது எச்சிங்களை வந்து வேப்பம் மரத்தை இனவர்த்தி பண்ணக்கூடிய மிக ஒரு பறவை எதுன்னா காகம்தான் ஸோ அப்போ இந்த காகத்துக்கு உண்டான அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா காகத்து வந்து இந்த கழிவுகளை நீக்கி சுத்தமாக்கிற ஒரு வேலை இருந்தாலும் ஈவன் அதோடய இனப்பெருக்கம் பார்த்திங்கன்னா அதோட செக்ஷுவல் விஷயங்கள் எல்லாமே ஈவினிங்கில் தான் பார்க்கும் அது பெரும்பாலும் அதோடைய விஷயங்களை யாரும் பார்க்க முடியாது அவ்வளோ அவ்வளோ ஒழுக்கங்கள் இருந்தது தன் இனத்தை வாழும் குட்டிகளை பா அதோட அதோட அந்த பறவை குஞ்சுகளை பாதுகாக்கும் ஸோ அப்படி இன்னொன்று என்னென்னாக்கா அதோடய கூடை எப்படி இருக்குன்னா வலிமையான இடத்துல தான் கட்டும் ஒரு காகத்தில் ஒரு கூடை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் கலைக்க முடியும் ஏன்னா அது வந்து அதை நல்ல கிளையோட ஸ்ட்ராங்னஸை பார்த்து அதோடைய உமிழ்நீரில் அந்த இரும்பையே வளைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது அதனால தான் காகத்தோட கூண்டை பார்த்துருந்தீங்கன்னா அதில் நிறைய இரும்பு கம்பிகளை கொண்டு நல்ல முறுக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் காகத்திற்கு ஸோ இதை நாம் உணவளிக்கும் போது அந்த தன்மை நமக்குள்ளும் வர வேண்டும் நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கணும் நம்மளுடைய விஷயங்களை நாம் செய்யக்கூடிய அந்த பிரபஞ்சத்தில் செய்யக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் விதிக்கப்பட்ட இயற்கைக்கு ஒன்றிய ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் என்பது தான் காகத்துக்கு உணவளிக்கிறாங்க ஏன்னா பெரும்பாலும் என்னென்னக்க நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் பார்த்திங்கன்னா வெறும் எள்ளு எண்ணெய் மட்டும் இருக்குது அது கூட கருப்பட்டி போட்டு அந்த வெப்பத்தை சமப்படுத்துவாங்க ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் அங்கே நமக்கு வெப்பம் ஒரு கதகதப்பு என்பது கிடைக்கும் ஸோ அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் தீபத்தை எழுதுவோம் பெரும்பாலும் சனி பகவான் பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு நம்மளோட ஊனம் ஓட்டுறவர் சொல்லுவாங்க ஏன்னா சனிதான் ஆயுள் காரகன் ஏன்னா நம்மளோட உயிர் சாரம் அவர்கிட்ட தான் இருக்குது ஏன்னா சனி நினைச்சா தான் நம்மளோட ஆயுளையே பெருக்க முடியும் ஸோ ஏன்னா குளிர்ச்சியில் தான் நம்மளோட ஆயுளுக்கு வெப்பமாகும் வெப்பம் அதிகரிக்கும் போது நம்மளோட ஆயுள் உயிர்த்தன்மை விரயமாகும் குளிர்ச்சியில் தான் அந்த உயிர்த்தன்மை வந்து பெருகும் அதனால தான் சனிக்கு வந்து சனிக்கு வந்து ஈஸ்வர பட்டமே கொடுத்துருப்பாங்க சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வரம் இதுக்கு நிறைய புராணங்கள் நிறைய கதைகள் சொல்லுவாங்க ஆனால் அறிவியல் பூர்வமாக நமக்கு அதோட புரிதல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் நாம் பெரும்பாலும் இந்த விஷயங்களை அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு பகிர்றோம் மேலும் என்னென்ன மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களே இந்த விஷயங்களை நாம் உணர்ந்து அப்படி இப்படி உணரும் பட்சத்தில் தான் நம்மளால் இந்த சனி பயிற்சி ஏன்னால் இந்த கிரகங்கள் வந்து நகர்ந்து கொண்டே தான் இருக்கும் இந்த நகர்வுக்கு ஏற்றா மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் நன்மை தீமையான மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும் ஏன்னா சனி இருக்கக்கூடிய பாவகங்களை என்ன பண்ணுவார் பார்க்கக்கூடிய பாவகங்களை ஸ்டாப் பண்ணி அவர் என்ன ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் ஏன்னா அதனால தான் அவருக்கு வந்து ஃபர்டிலைசர் பார்த்திங்கன்னா சனியோட காரகத்துவத்தில் தான் வரும் ஏன்னாக்கா தீமையாக தான் கழிவுகளை உரமாக்குறது நன்மையாக்கக்கூடிய விஷயத்தை எப்படி அப்போ சனி பகவான் ஒரு விஷயத்தில் பார்க்காத அந்த இடத்துல ஒர்க் எதுவுமே நடக்க அண்டர் ப்ராசஸ் இப்போ ரோடு மெயின்டெனன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா அதைத்தான் அவர் செய்வார் அந்த மெயின்டெனன்ஸ் அப்போ நமக்கு வந்து சில விஷயங்களை செய்ய முடியாமல் சில உபாதைகள் நமக்கு வரும் அதுதான் நம்ம இங்கே பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கோம் ஸோ இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்றது தான் இந்த சனி பயிற்சி விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம் இப்போ சனி பகவானுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பரிகாரகம் இது என்னென்னாக்கா சனி எனக்கு நல்ல இடத்துல இருக்குது நல்ல இடத்துல இல்லை வருது போகுது பார்க்குது இது எல்லாத்தையும் தாண்டி ஏன்னா நம்மளோட ஆயுள் காரகன் ஏன்னால் நம்ம இதை மெயின்டைன் பண்ணும் போது தான் இந்த காரகத்துவம் பண்ணுறோம் சனி என்பது என்னென்னாக்கா நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவுகளுக்கோட கழிவுகளை அமிர்தமாக்கி நம்மளோட உயிர் சாரம் அதிகமாக்கும் அப்போ தான் நம்மளுடைய வாழ்நாள் என்பது நீட்டிக்கும் அதனால தான் அவர் வந்து ஸ்லோ அண்டு ஆயுள் காரகன் அவர் கொடுத்துருக்காங்க ஸோ இப்போ இந்த சனி பகவானுடைய தன்மைகளை நம்மகிட்ட எப்போதும் நல்ல விஷயமாக வச்சுக்கணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு முதல்ல நம்மளோட வாழ்க்கை முறை என்னென்னாக்கா நம்மளோட இயற்கையை ஒற்றிய வாழ்க்கை முறை காலையில் எந்திரிக்கணும் நம்மளோட வேலைகள் நம்ம அனுதினம் செய்ய வேண்டிய வேலைகள் நம்ம என்ன செய்யணும் என்பது நம்ம வேலைக்கு போகிறது பணம் சம்பாதிக்கிறது இது கிடையாது நம்ம உடலுக்கு உங்கள் உடலுக்கு ஏன்னா உடலுக்கு உண்மை தான் நம்மளால் எனர்ஜி கிடைக்கும் வேலைக்கு போனால் எனர்ஜி கிடைக்காது ஸோ அப்போ நமக்கு கரெக்டான டைம் ஆன் டைமில் நம்மளை சாப்பிட பழகணும் உடலுக்கு ஏற்ற அதுக்கேற்ற உடல் பயிற்சிகள் சிறு சிறு வேலைகள் செய்யக்கூடிய உடல் பயிற்சிகளை செய்யணும் பெரும்பாலும் என்னென்னாக்கா அந்த நைட்டு தூங்கணும் ஏன்னா இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கும் ஏன்னா இரவு என்பது சனி சனிக்குண்டான ஏன்னா சூரியன் என்பது இயக்கத்துக்கு உண்டானது அதை மாற்றி செயல்பாடு அதாவது நம்ம செய்த விஷயங்களை எல்லாமே எனர்ஜியாக மாற்றக்கூடிய வேலையை சனி பகவான் தான் செய்வார் அதனால தான் காலையில் ஏன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய இடத்துல சனி நீசம் சனி நீசமாகக்கூடிய இடத்துல சாரி சூரிய நீசமாகக்கூடிய இடத்துல சனி உச்சமாக ஸோ அப்போது சூரியன் என்பது இயக்கம் சனி என்பது உயிர் சாரத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயம் அப்போ இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கணும் இரவு தூக்கத்தை யார் கடைபிடித்து வாழ்க்கை முறை இயற்கை ஒன்றை வாழ்க்கை முறை இருக்கா இவர்களுக்கு சனி பகவானை பற்றின எந்த பயமும் தேவையில்லைங்க அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார் ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் இருக்கும் நீங்கள் வேணால் செக் பண்ணி யாருக்கெல்லாம் ஃபேட்டி லிவர் இருக்கோ அவங்களுக்கும் கண்டிப்பாக சனி பகவானோட தாக்கம் ஏன்னா அந்த க அந்த அந்த கழிவாக இருக்குது கழிவை சுத்திகரிப்பு செய்ய முடியல அப்போ சனி எங்கள் பவான் அங்கே வேலை செய்யலை அவ்வளோதான் விஷயம் ஏன்னா எந்த உடம்புல எங்கெங்கெல்லாம் கழிவுகள் இருக்கோ அங்கே சனி பகவான் வேலை செய்யவில்லை ஏன்னா கழிவை உரமாக்கக்கூடிய விஷயத்தை தான் சனி பகவான் செஞ்சுட்ருப்பார் ஸோ அதனால தான் நைட்டு நீங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கல வச்சிங்களேன் உடல் சோர்வாக இருக்கும் நைட்டு தூங்கி எழுச்சி வச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இதுதான் ஏன்னா அந்த ஃப்ரெஷ்னஸை கொடுப்பது ஏதுனா சனி பகவானு தான் ஸோ நீங்கள் இது அறிவியல் பூர்வமாகவும் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம் ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது மேலும் இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது யார் எங்கே என்ன சரி பண்ணலாம் இன்னும் பெட்டர் ஆக்கிறதுக்கான வழிகளை நம்ம இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் இப்போ மேஷ ராசி இப்போ மேஷ ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ இது காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் ராசி ஏன்னா இப்போ இந்த மேஷ ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் அதோட அதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால இவங்ககிட்ட பொறுமை என்பது கொஞ்சமும் இருக்காது எப்போ பார்த்தாலும் எதுலேயும் அவசரம் வேகம் ஒரே ஆன்சைட்டி அன்சைட்டி பிரச்சனை இருக்கிறவங்க ஃபுல்லாக மேஷ ராசிக்காரங்களும் அதிகமாக இருப்பாங்க இவங்களுக்கு பொறுமை என்பது இருக்காது மேலும் இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படின்னாக்கா இவங்களே அவசர முடிவுகளால் தேவையற்ற பிரச்சனையை இவங்களே போய் சிக்கிப்பாங்க மேலும் இந்த மேஷ ராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா திருமணம் வாழ்க்கை தூணை வழியாக தான் இவனுக்கு வருமானம் பெருகுமானம் கண்டிப்பாக பெருகும் இவங்களுடைய அவசர முடிவுகள் அந்த வேகத்தினால் செய்யக்கூடிய ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டு கையெழுத்து போட்டு பெரும்பாலும் சிக்கிக்கிறவங்க எங்கேயும் ஜாமீன் கையெழுத்து போட்டால் பார்த்தீங்கன்னா அவங்க பணம் கட்ட மாட்டான் மேஷராசிக்காரங்க ராசிக்காரங்க இருக்காங்க அவங்க தான் பணம் கட்டுவாங்க ஸோ இந்த மாதிரி இன்னொன்று என்னென்னாக்கா இவங்களுக்கு தொழில் என்பது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா தொழில்காரகன் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்றுக்குரியவர் பார்த்திங்கன்னா சனி பகவானாக இருப்பார் தொழில் என்பது என்னென்னாக்கா பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு இடத்துல இருக்காது ஏன்னா இவங்க செய்யக்கூடிய வேலை பலு அதிகமாக இருக்கும் மேஷ ராசிக்காரங்க செய்யக்கூடிய வேலை பார்த்திங்கன்னா இவங்களோட நிறைய வேலை வாங்குவாங்க இல்லை இவங்க லேபர்ஸை வச்சுட்டு இவங்க வேலை செய்தாங்கன்னு வச்சுக்களேன் மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பாங்க இந்த அம்சங்கள் கொண்ட மேஷ ராசிக்காரங்களுக்கு இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு வர்றார் அப்போது மீனத்துக்கு வரும்போது பத்து பதினொன்றுக்குரியவர் பன்னெண்டில் வர்றார் அப்போது என்னென்னாக்கா வேலை விஷயமாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் ஸோ மேலும் என்னென்னாக்கா வேலையில் முதலீடுகளை அதிகம் பண்ணுவாங்க தொழில் ரீதியான முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் அதிகமாக செய்வாங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க ஏன்னா சனி இருக்கிற இடத்த பெருக்குவார் அதனால் என்னென்னாக்கா தன்னுடைய பிரான்சஸை விஸ்தரிப்பு பண்ணணும்னு சொல்லி நிறைய அகலமாக எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க ஸோ இந்த காலகட்டத்தில் இவங்க என்னென்னாக்கா தேவையற்ற பிரச்சனைகளில் இவங்க சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது ஏன்னா சனி பகவானோடைய பார்வை மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குற அப்போ என்னென்னாக்கா பொருளாதாரம் தனம் என்பது விரயமாகும் ஸோ அப்போது நீங்கள் இந்த விரயத்தை தவிர்க்கிறது என்னென்னாக்கா சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கலாம் ஸோ எப்படி இருந்தாலும் சனி பகவான் மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தனம் என்பது விரயமாகவும் தனத்தில் வரக்கூடிய வரவுகள் என்பது கம்மியாக வரும் எதிர்பார்த்த வரவுகளுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அதனால் உங்களுடைய தனத்தை சேஃப்டி பண்ணுவது உங்களுக்கு மேலும் அவருடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்க்குது ராசிக்கு அதாவது ராசியை பார்க்குற அப்போ கண்ணியில் சனி பகவானுடைய விஷயங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய மு ஜீரணம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் அடிவயிறு இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஜீரணத்தன்மை ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் ஸோ அப்போது நீங்கள் இதை போக்கணுன்னா என்ன பண்ணணும் நல்ல வெப்பமான உணவு சூடான உணவு ஆன் டைம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட பழகிக்கணும் இன்னைக்கு நீங்கள் சாப்பிடலான்னு வச்சுக்கிங்களேன் அது உங்களுக்கு தேவையற்ற மருத்துவ விரயங்களை ஏற்படுத்திடும் அதனால் குறிப்பிட்ட டைமில் ராசிக்காரர்கள் சாப்பிட பழகிக்கிங்க மேலும் உங்களுடைய பாக்கியமான ஒம்பதாம் இடத்தையும் பார்ப்பார் பத்தாம் வரை ஒம்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த இடத்துல த தந்தை சார்ந்த விஷயத்தில் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை கொடுப்பார் தந்தை சார்ந்த விஷயத்து ஒரு செலவு இல்லை தந்தை சார்ந்த டாக்குமெண்ட் அதாவது அவரோட வீடு சார்ந்த விஷயத்தில் ஜாதகருக்கு ஒரு அலைச்சல் இருக்குமான கண்டிப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் தந்தையோட வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஒரு அலைச்சல் இருக்குமான கண்டிப்பாக இருக்கும் ஸோ இதை இவங்க சரி பண்ணணும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இவங்களோட உணவு முறையை சரி பண்ணும் ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட இருக்க தனத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வைக்கணும் இன்னொன்று என்னென்னக்கா இரவு தூக்கம் தூக்கத்தை இவங்க வச்சுருந்தாவே வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்கலாம் அப்படி இவங்களுடைய விஷயங்கள் இன்னும் மேன்மை அடையணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன் ஸோ இவங்க இந்த என்ன பண்ணலாம்னா அந்த காமதேனு காமதேனு என்ன பசுமாட்டுக்கு அகத்திக்கிரையை கொடுக்கலாம் இந்த காலகட்டத்தில் பசுமாட்டு கொடுக்கும் கொடுக்கும்போது உங்களுடைய விரயங்கள் என்பது நல்ல விஷயங்கள் பெருகும் மேஷராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயம் உணவு சரியான டைம் சாப்பிடுங்க பணத்தை சரியாக வச்சுக்கோங்களேன் பசுமாட்டுக்கு அகத்திக்கிறைய கொடுங்க உங்கள் வாழ்க்கை வளம் பெறும் ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் இந்த இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா இந்த வீடு கட்டி எங்கேயாவது அப்படியே தடைப்பட்டு நின்று இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வீடு என்பது அமையும் மேலும் என்னென்னாக்கா இந்த அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது ஏன்னா மனைவி சார்ந்த விஷயம் திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது மேலும் என்னென்னக்கா இந்த சட்ட ரீதியான பிரச்சனைகளும் வருங்க அதனால் கொஞ்சம் வார்த்தைகளை அடக்கி பேசணும் இல்லைன்னு வச்சிங்களே வார்த்தையாலே தேவையற்ற எங்கேயாவது வார்த்தை கொடுத்தீங்கன்னா அதுவே உங்களை கொண்டு போய் ஒரு சட்ட சிக்கல்களை கொண்டு போய் விட்டுரும் ஸோ அதன் அதை கொஞ்சம் கவனமாக இருங்க மேலும் இந்த பதினொன்றாம் பாவகம் பார்த்திங்கன்னா பதினொன்று அதாவது லாபத்தை மேலும் மேல் முதலீடு அதாவது லாபத்தை திருப்பியும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த இருக்குது ஆனால் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மேஷ ராசிக்காரங்க இந்த ஷேர் விஷயத்தில் ஷேர் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் ஏன்னா இது வந்து ஃபேவரான வே இப்போதைக்கு ஃபேவரான நேரம் இல்லை இந்த காலத்தில் ஷேர் மார்க்கெட் போவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது அதில் அதிக முதலீடுகளை போட வேணாம் ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது மேலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பிரச்சனையே என்னென்னாக்கா கழுத்து சார்ந்த விஷயம் தொண்டை சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு அதிகமான வியாதிகள் வரும் அதாவது தொ தொண்டையில் பார்த்திங்கன்னா அந்த நரம்பு சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு தைராய்டு இல்லைன்னா தொண்டையில் அந்த நரம்பு சார்ந்த விஷயம் அதாவது இவங்களுடைய உணவு பழக்கம் வழக்கங்கள் அர்ஜிட் அட்ஜிட்டாக சாப்பிடுவதனால இவங்களுடைய அந்த பித்தப்பையில் வந்து சரியான அந்த பித்த நீர் சுரப்பி வந்து சுரக்காது அதனால் தொண்டையில் வலி வேதனைகள் எப்போதும் இருக்கும் ஸோ அதனால் இவங்களோட உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் சரி பண்ணிக்கிங்க மேலும் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் தந்தை வழியில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது சொல்லி ஸோ அம்மா சார்ந்த விஷயத்தில் அம்மா சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இருக்குது ஏன்னா அம்மா சார்ந்த விஷயத்தில் அவங்களோட மூதாதையர்கள் அவங்க சார்ந்த விஷயத்தில் ஒரு நிலைமை இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது ஸோ மனைவி சார்ந்த விஷயத்தில் மனைவி சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா மனைவி வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் ஸோ கணவன் மனைவி விஷயத்தில் ஒரு உண்மைத்தன்மையை மெயின்டைன் பண்ணிக்கோங்க எது ஆதாலும் நீங்கள் மூன்றாவது நபரை விடாமல் இந்த காலத்தில் பேசி ஏன்னா மனைவியோட வருமானம் பெருகும் ஸோ அதனால் அந்த இடத்துல கணவன் மனைவிக்குள்ளே அதாவது வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் சரியாக வச்சுங்க ஏன்னா அதிகமாக பேசுமோ அதுவே பிரிவினையை தூண்டக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த சனி சனிப்பயிற்சியில் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்கள் இப்போ எப்படிங்கன்னா தன்னை எப்போதும் அழகுப்படுத்திக்கணும் அழகு சார்ந்த விஷயங்கள் தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்வது தன் முகத்தை வசீகரமாக வச்சுக்கிறது தன்னை எல்லாரும் கவர்ந்து இழுக்கணும் அப்படின்ற விஷயங்களில் மிகுந்த ஆர்வம் கொண்ட ரிஷபராசி நேர்களே நீங்கள் இந்த வருஷம் இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்குன்றதுக்கு முன்னாடி உங்களுடைய அதிசயம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்கள் எப்போதும் சூழலுக்காக தான் நட்புகளை வச்சிருப்பாங்க ஏன்னா இவங்களுக்கு தேவை இருந்தால் அவங்களை எப்படியாவது பிடிச்சி போய் பேசுவாங்க தேவை முடிந்ததுக்கு அப்புறம் இவங்க பெரும்பாலும் அந்த நட்பை பயன்படுத்துவது இல்லை மனதிடமும் மன உறுதியும் கொண்ட ரிஷபராசி நேர்களே இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு ஒம்பது பத்துக்குரியவர் பதினொன்னில் வருகிறார் ஸோ அப்போ என்னென்னாக்கா இந்த காலத்து மிகுந்த ஒரு லாபகரமான ஒரு விஷயமாக தான் இருக்குது ஸோ பெரும்பாலும் இந்த ராசி நேர்கள் பார்த்திங்கன்னு வச்சிங்கன்னா எப்பொழுதும் ஒரு வார்த்தையில் ஒரு கணக்கு கணக்கு சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எப்போதும் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு புறம் கூறுவது இவங்களுடைய ஒரு விஷயமாக இருக்குது இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் கோட்ரஸ் இல்லை தந்தை வாழ்ந்த வீட்டில் பெரும்பாலும் இவங்க வாழ்வாங்க ஆனால் அம்மா பார்த்திங்கன்னா இவங்களுடைய அம்மா மிகுந்த ஒரு ஆளுமை கொண்ட ஒரு நபராக இருப்பாங்க இவங்களோட மனைவி இதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் இவங்களே டாமினேட் பண்ண குடும்பத்தை வழிநடத்துவது ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையாக தான் இருக்கும் வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களுடைய அவங்க தான் உங்கள் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுவோம் மேலும் இவங்க தான் திருமணத்துக்கு அப்புறம் ரிஷபராசின் வாழ்க்கை துணை வந்து வெளிநாடு பயணங்கள் அவங்களுக்கு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இருக்குது ஸோ இவங்களுக்கு தான் அந்த தந்தையோட தொழில் அமையும் இவங்களுக்கு பெரும்பாலும் தந்தையோட தொழிலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது ஸோ மேலும் இவங்களுடைய குழந்தை என்பது இவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது ஏன்னா குழந்தையால் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீராத பிரச்சனை இருக்குது அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் இவங்க பெரும்பாலும் என்னென்னாக்கா இந்த சூதாட்டத்தில் பணம் ஓடுறவங்க எல்லாமே மன மகிழ்ச்சிக்காக இந்த ஏதாவது இந்த லாட்ரி இல்லை கேசினோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பணத்தை இழப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்களாக தான் இருக்காங்க ஏன்னா இவங்கள சுற்றி எப்போதும் ஒரு கடன் பிரச்சனை என்பது இவங்கள சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும் மேலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய மனம் என்பது என்னன்னாக்கா எப்போதும் ஒரு கற்பனை இந்த பகல் கனவு காணக்கூடிய ஒரு நபராக ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க ஸோ இந்த சனிப்பயிற்சி இவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஸோ பத்து பதினொன்றுக்குரியவர் ஒம்போது பத்துக்குரியவர் பத்து பதினொன்றில் வராரு ஸோ அப்போ என்ன எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பதினொன்று என்பது லாபம் மனம் ஆயிடுச்சு சோ இந்த காலத்தில் ஒரு ஜாக்பாடு தான் பாருங்கள் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மனைவி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்குது அதனால் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கிட்டாவே போதும் அவங்க சொல்வதை கேட்டாவே நீங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயம் கிடைச்சிட ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இந்த தொட்ட முயற்சிகள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி முயற்சி நீங்கள் செய்த எல்லா முயற்சியுமே பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் ஏதோ ஒருத்தர் டிலே ஆகிட்டுருக்கு இந்த முயற்சிகள் எல்லாமே அதன் வழியாக அதனுடைய அறுவடை செய்யக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டங்கள் இருக்குது வாழ்க்கை துணை வகையில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு லாபம் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் என்பது உறுதியாக இருக்குது மேலும் பார்த்தீங்கன்னா பத்துக்குரிய அப்போ தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் பெருக்குமானா இந்த காலகட்டத்தில் லாபம் மிகுந்த பெரிய லாபத்தை கண்டிப்பாக இருக்குது ஸோ இந்த காலத்தில் இன்சூரன்ஸ் சார்ந்த துறை இன்சூரன்ஸ் சார்ந்த துறை மேலும் பார்த்திங்கன்னா இந்த லேபர்ஸை வச்சுட்டு பண்ணக்கூடியது தொழில் அமைப்புகள் வெளிநாடு வாய்ப்புகள் இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப கூடி வரும் ஸோ மேலும் என்னென்னாக்கா இவங்க இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னா இவங்களுக்குள்ள ஒரு சுவம்பல் தன்மை இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்காது அதனால் காலையில் ஏஞ்சி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள் ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் மன அழுத்தம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் இந்த காலத்தில் மனம் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காது பழைய விஷயங்களை யோசித்து யோசித்து மன அழுத்தம் இவங்களுக்கு பழைய விஷயங்களை பேசுகிறது பழைய விஷயங்கள் இதெல்லாத்தையும் எடுத்து ஓர வச்சுட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிறோன்ற பாரு இந்த பழைய விஷயங்களை பேசுவது இந்த காலகட்டத்தை த கண்டிப்பாக தவிர்க்கணும் ஸோ அதுக்கப்புறம் என்னென்னாக்கா இந்த தீராத பிரச்சனைகள் சொல்லும் போது என்னென்னாக்கா இந்த காலத்தில் இடுப்பு இந்த முதுகுத்தண்டு பிரச்சனை இல்லை என்னென்னாக்கா இந்த ஆசனவாய் பிரச்சனை இந்த கால இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ராசிக்காரர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏன்னா இந்த காலத்தில் இவங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம்னாக்கா அந்த கழிவு நீக்க சிகிச்சை கழிவு நீக்க சிகிச்சைன்னா ஒன்றும் இல்லைங்க இந்த பேதிக்கு மாத்திரை சாப்பிட்றது அவ்வளோதான் ஏன்னா சனி பகவானோடைய பாதிப்பு யார் யாருக்கெல்லாம் இருக்கோ ரிஷபராசின்னு கிடையாது யாரெல்லாம் இருக்கோ அவங்களாம் என்னென்னாக்கா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த சுகபேதி மாத்திரை அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை பேதிக்கு சாப்பிட்டிங்கனாவே உடல் இருக்க கழிவுகள் எல்லாமே சீராயிடும் அப்புறம் ஜீரணம் நல்லாச்சுனாவே சனி பகவானோடைய விஷயங்கள் வேலையை நீங்கள் குறைக்கும் போது அப்போ சனி பகவான் உங்களுக்கு அள்ளி தரும் ஏன்னா சனி பகவான் என்பது என்னென்னாக்கா அங்கே கழிவுகளை சுத்திகரிப்பக்கூடிய விஷயம் கழிவுகளை நீக்கக்கூடிய ப்ராசஸ் அங்கே பண்ணிகிட்டு இருப்பார் ஏன்னா நீங்களே கழிவை நீக்கிட்டீங்கன்னா அப்புறம் வேலை வச்சு அவர் நல்லதை மட்டும் கொடுத்துடுவார் ஸோ அதனால் சனி பகவானுடைய வேலையை நீங்கள் குறைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு அவர் அதே விஷயம் சனி கொடுத்தா தடுப்பது ஆள் இல்லை அதனால் அவர் அப்படியே நல்ல விஷயத்தையும் கொடுத்துருவார் அதனால தான் சொல்லுது இயற்கை ஒற்றிய வாழ்வில் அமைச்சுக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு க ரிஷபராசிக்காரர் இது பொதுவான விஷயம் சோ அதனால் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கழிவு நீக்க சிகிச்சை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும் அதாவது கழிவு நீக்கணும் வேதிக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த வேதிக்கு மாத்திரை கேட்டீங்கன்னா ஆசன சாய் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே வராது மேலும் இது இல்லைனாவே உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே இருந்த அந்த தீராத பிரச்சனைகள் என்னென்னக்கா அந்த கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இது எல்லாமே இம்மிடியேட்டாக கிளியர் ஆகும் ஏன்னா இந்த மாதிரி தான் நாம் பல பேரை சரி பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் நல்லா போகலாம் ஆனால் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ போய் கோயில் போவதற்கு சிறிய தடைகள் தாமதங்கள் வரலாம் ஸோ அந்த தடையை மீறி எங்கள் குலதெய்வத்தை அருளை பெற்றீர்கள் என்றால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்குங்க